ஒரு அற்புதமான சுச்சுவேஷன், அற்புதமான பாடலை கொடுக்கும். சங்கீதத்தில் சரிகம பதனி அப்படின்னு பாடுறது எல்லாமே ஆரோகண பிரயோகம், சன்னிதப மகரிஷா அப்படின்னு பாடுறது எல்லாமே அவரோகண பிரயோகங்கள். இந்த சுச்சுவேஷனை பாருங்கள். கதாநாயகன் ஒரு மிகப்பெரிய மிகச்சிறந்த ஒரு அற்புதமான கலைஞன், பாடகன். கால சூழ்நிலையின் காரணமாக அவன் தன் நிலையிலிருந்து கொஞ்சம் தாழ்ந்து பின்பு தன்னோட நிலையை உணர்ந்து மேலே வரணும் அப்படின்னு நினைக்கிறான். அந்த கலைஞனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது. இது என்ன, கலைஞனுடைய ஏறுமுகமாக தான் இருக்கணும் இல்லையா? இனி கலைஞனுக்கு எல்லாமே வெற்றியாக இருக்கணும், கலைஞன் வந்து மேலே வர்றான் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை ஞானி என்ன பண்ணிருக்காரு, இப்படி ஒரு அற்புதமான சுச்சுவேஷன் கொடுத்தா அவர் எப்படி இதை கொடுக்குறாரு பாருங்க. அந்த பாடலில் அவரோகண பிரயோகமே இருக்காது. அதாவது கீழ் இறங்கி வரக்கூடிய, கீழ்முகமாக வரக்கூடிய எந்த பிரயோகமும் இருக்காது. எல்லாமே ஆரோகண பிரயோகம் மட்டுமே அந்த பாடலில் வழங்கப்பட்டிருக்கும். சிந்து பைரவி திரைப்படத்தில் கலைவாணியே அப்படிங்கிற பாட்டு தேடி பிடிச்சாவது கேளுங்க, நிச்சயமாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க.